Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து விரால் மீன் ஃப்ரை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். விரால் மீன் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் உயிரோட கிடச்சா வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க டக்குன்னு எப்படி சிம்பிளாக வந்து இதுக்கு மசாலா பிசைஞ்சு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கணும்னா இந்த பிளேட்லேயே மசாலாவை நம்ம பிசைஞ்சிக்கலாம். என்ன பண்ணால் இன்றைக்கி நான் சக்தி சில்லி பவுடர் தான் எடுத்திருக்கேன். அது கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ மீன் எடுத்திருக்கீங்களோ அவ்வளோ அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன் ஃப்ரைக்கு. அரை கிலோ மீனுக்கு வந்து நான் வந்து 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய ஸ்பூன் வச்சு நான் வந்து பேக்கெட்டில் போட்டதுனால உங்களுக்கு அளவு சொல்கிறேன். 2 ஸ்பூன் வந்து நான் வந்து நல்லா பெரிய ஸ்பூன் வச்சு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போது இதை உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எப்பயும் நீங்கள் வந்து எவ்வளோ அளவு சேர்ப்பீங்களோ அவ்வளோ அளவு சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி வந்து நம்ம பிசைஞ்சதுக்கப்புறம் லைட்டாக டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இதில் வந்து இப்போ வந்து நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா வந்து இதில் வந்து இப்படி குழி பறித்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் வந்து காரம் கொடுக்காது, காரமும் இருக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்கறதுனால தான் வந்து உங்களை டேஸ்ட்டு பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன். ஏன்னா காரம் தெரியாது நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம். ரெட் சில்லி பவுட்ரு காரம் கொஞ்சம் கம்மியாகிடும். இப்போ வந்து நம்ம இதில் வந்து என்னென்ன சேர்த்தோம்னா ரெட் சில்லி பவுட்ரு, சால்ட்டு, நல்லெண்ணெய், இது மட்டுமே தான் இதுக்கு மசாலா தூள். பார்த்திங்கன்னா வந்து இப்போ ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக வந்து இப்படி தேய்ச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க ஒரு ஒரு மீன்லையும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. பாருங்கள், வெறும் மிளகாத்தூள், உப்பு, நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா வந்து இது வெறும் நம்ம மிளகாத்தூள் சேர்த்ததுனால நீங்கள் காரம் இருக்கும்னு நினைக்க வேண்டாம். நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து இந்த எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது காரம் எப்பயும் போல் நீங்கள் மீன் பொரித்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து இது 1 மணி நேரம் நல்லா ஃபேனில் ஆறட்டும். ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்க வேண்டாம். நார்மலாக இல்லாட்டி வந்து நீங்கள் இப்படியே கிச்சன்லேயே இருந்தாலும் ஓகே தான். 1 மணி நேரம் அப்படியே ஊறட்டும் நல்லா. இப்போது 1 மணி நேரம் ஆயிடுச்சு நல்லா. இப்போ தவால போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போது ஃப்ரை பண்ண ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது தவா நல்லா ஹீட் ஆகிட்டோம். அப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது தவா நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஓரளவு சேர்த்துக்கலாம். ரொம்ப டீப் ஃப்ரைலாம் பண்ணல இன்றைக்கி நம்ம. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு நம்ம மீனை போட்டுடலாம்.
இப்போது மீன் வந்து ஒரு சைடு நல்லா வேகட்டும். அடிக்கடி நான் மீன் திருப்பி விடக்கூடாதுன்னு நான் போன வீடியோலேயும் சொல்லியிருக்கேன். இது ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விடலாம். இப்போது ஒரு சைடு நல்லா வெந்திருக்கும். இப்போது இன்னொரு சைடு திருப்பி விடலாம். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். திருப்பறதுக்கும் அவ்வளோ ஈஸியாக வருது. இது வந்து நம்ம ரெட் சில்லி பவுடரும் மட்டும் சேர்த்ததுனால காரம் இருக்கும்னு நினைக்க வேண்டாம். இப்போ எண்ணெயில் ஃப்ரை பண்ணிட்டோம். நல்லெண்ணெய் போட்டு பிசைஞ்சதுனால காரம் அவ்வளோவா இருக்காது. இந்த மாதிரி மீனை வந்து 2 தடவை மட்டும் திருப்பி விடுங்க. இப்போ இன்னொரு சைடு வேகட்டும். வெந்தோன்னா நம்ம ஃபிஷ் ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போது வந்து இன்னொரு சைடு நல்லா வெந்திருக்கும். இப்போ ஃபிஷ்ஷை எடுத்துடலாம். பாருங்கள், இன்னொரு சைடு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்கறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. காரம் ஒன்றும் அவ்வளோவா தெரியலை. ஏன்னா வந்து நம்ம நல்லெண்ணெய் போட்டு பிசைஞ்சிருக்கோம். எண்ணெயில் பொரித்து எடுத்ததுனால காரம் அவ்வளோவா தெரியலை. குழந்தைங்களுக்கும் இதை கொடுக்கலாம். பேச்சுலர்ஸ் இல்லை எங்கே நம்ம டக்குன்னு கிளம்பி போகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.